நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. சோ அதுக்கான ஏற்பாடுகளை விறுவிறுப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கட்சியோட முதல் பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. தளபதி என்ன பேச போறாரு, கட்சியில எந்த மாதிரியான விதிகள் கொண்டு வர போறாங்க அப்படின்ட்டு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருக்கு. சோ ஒரு மாவட்டத்துக்கு பதினஞ்சு பேர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அப்போ நூத்தி இருபது மாவட்டங்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூறு பேர்ல இருந்து ரெண்டாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நாளைக்கு பொதுக்குழு கூட்டத்துல தளபதி ஒரு முக்கியமான சம்பவம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது நாளைக்கு முதல் முறையா தளபதி கட்சி வேஷ்டி கட்டிக்கிட்டு இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, தளபதி ஒயிட் ஷர்ட் அண்ட் கட்சி வேஷ்டியில வந்தாரு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. தளபதி அந்த ஒரு காஸ்டியூம்ல மட்டும் நாளைக்கு வந்துட்டாரு அப்படின்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு தளபதி எப்படி வர போறாரு அப்படின்ட்டு. இந்த பொதுக்குழு கூட்டம் முடிஞ்ச கையோட அடுத்த மாசம் தமிழக வெற்றி கழகத்தோட பூத் கமிட்டி மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டை எந்த ஊர்ல நடத்த போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஆனா இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்க எழுபதாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான மாநாடு. சோ அந்த எழுபதாயிரம் பேர் முக்கியமா கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் எழுபதாயிரம் பேருக்கு மேல ஏழு லட்சம் பேர் கூட இந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இது வந்து தளபதிக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் இடத்த பார்ப்பாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த ஊர்ல இந்த மாநாடு நடக்க போகுது அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.